அடுத்து என்ன நடக்கும்னு ஏதாவது ஒரு அறிகுறி நமக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதை பற்றி சொல்கிற ஒரு மகாபாரத கிளைக்கதையை இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மகாபாரத போரில் பாண்டவர்கள் பக்கம் சில அரசர்களும் கௌரவர்கள் பக்கம் சில அரசர்களும் படைகளோடு இணைந்து போரிட்டாங்க. ஆனால் உடுப்பி அரசர் யார் பக்கமும் சேராமல் இரு படைகளுக்கும் உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றார். இரு பக்க படைகளுக்கும் உணவு தயாரித்து கொடுத்த உடுப்பி அரசர் கிருஷ்ணர் சாப்பிடும்போது மட்டும் அருகிலிருந்து கவனிப்பார். தினமும் பாயாசம் வழங்குவார். கிருஷ்ணரோடு யுதிஷ்டரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது வழக்கம். ஒருவருக்கு கூட சாப்பாடு இல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. எல்லா நாட்களும் உணவு சரியாக இருந்தது. தினமும் எப்படி சரியாக கணித்து சமைக்கிறார் என நினைத்த யுதிஷ்டிரர் சமையற்காரர்களிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அவர்கள், எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என எங்கள் அரசர் தினமும் எங்களிடம் சொல்வார், அதன்படிதான் நாங்கள் சமைப்போம் என்று சொன்னாங்க. உடனே உடுப்பி அரசரிடம் சென்று யுதிஷ்டிரர் கேட்டார். அதற்கு அவர், நான் தினமும் கிருஷ்ணருக்கு பாயாசம் வழங்கும்போது அதில் உள்ள முந்திரி பருப்பில் எத்தனை சாப்பிடுகிறார் என கவனிப்பேன். அதனை கணக்கில் கொண்டு அத்தனை வீரர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு சமைக்கச் சொல்வேன். ஒவ்வொரு முந்திரி பருப்பிற்கும் 1000 வீரர்கள் என கணக்கிடுவேன். சில நேரம் கிருஷ்ணர் பாதி பங்கு கால் பங்கு முந்திரி பருப்பு கூட சாப்பிடுவது உண்டு என்றார். கிருஷ்ணர் தினமும் கொடுக்கும் குறிப்பையும் அதை உடுப்பி அரசர் கவனிக்கும் விதத்தையும் கேட்ட யுதிஷ்டிரர், தான் ஒரு நாள் கூட இதை கவனிக்கவில்லையே என நினைத்து கொண்டார். கடவுள் ஒவ்வொரு நொடியும் ஏதாவது ஒரு அறிகுறி நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம் உணரும்போது அடுத்து என்ன நடக்கும் என்ற எதிர்காலத்தை உணர்வது சாத்தியமாகும். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.